இன்று புதன்கிழமை, மேலும் அனுஷ நட்சத்திரம் இரண்டும் சேர்ந்து வரும் நாளை புதானுராதா புண்ணியகாலம் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இன்றைய தினம் நாம் கூறக்கூடிய கேட்கக்கூடிய ஸ்தோத்திரங்களுடைய பலன் 1000 மடங்கு பலனை தரக்கூடியது. மேலும் 3 மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணியகாலம் என்பதே மகா புண்ணியத்தை தரக்கூடியது. அந்த தினத்தில் நாம் அனுசரணை செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதை விட 100 மடங்கு பலனை பெறலாம் இன்றைய தினம் நாம் ஸ்தோத்திரத்தை கேட்பதாலும் பாராயணம் செய்வதாலும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட இன்றைய தினம் நரசிம்ம பெருமானுக்கு உகந்ததான ஒரு தினம். இன்றைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே தீபத்திலேயே நரசிம்மரை மனதார தியானித்துக் கொண்டு ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ஒரு டம்ளர் பானகம் அல்லது ஒரு டம்ளர் காய்ச்சிய பசும்பாலில் சர்க்கரை சேர்த்து நரசிம்மரை தியானித்துக் கொண்டு அதை நிவேதனமாக வைத்து இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை கேளுங்கள், பாராயணம் செய்யுங்கள். தீராத கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், தீராத பணப்பற்றாக்குறை அனைத்தும் தீர நரசிம்ம பெருமான் அருள் புரிவான். மேலும் இந்த ஸ்தோத்திரமானது பத்ம புராணத்தில் உள்ளது. சிவபெருமான் நரசிம்மரை கண்டவுடன் அவரால் கூறப்பட்ட லக்ஷ்மி நிருசிம்ம தரிசன ஸ்தோத்திரம் என்பதாக இயற்றப்பட்ட ஸ்தோத்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. சிவபெருமானால் கூறப்பட்ட ஸ்தோத்திரம் கட்டாயம் நம்முடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் ஏற்று தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்ம தரிசன ஸ்தோத்திரம். ருத்ரம் வாச்ச அத தேவகணா சர்வே ரிஷயश्च தபோதனாः பிரம்மருத்ரௌ புரஸ்கிருத்ய சனைஸ்தோதும் சமாயயுः ते பிரசாதயிதும் பீதா ஜ்வலந்தம் சர்வதோ முகம் மாதரம் ஜகதாம் தாத்ரீம் சிந்தயாமாசுரீஸ்வரீம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சர்வோபத்ரவநாசினீம் விஷ்ணோர்நித்யானவத்யாங்கீம் த்யாத்வா நாராயண பிரியாம் தேவி சூக்தம் ஜபைர்பக்த்யா நமश्चக்ருः சனாதனீம் தைश्चिन्त्यमाना सा தேவி தத்ரைவாவிரபூத்ததா சதுர்புஜா விஷாலாட்சி சர்வாபரணபூஷிதா துகூலவஸ்திரசம்வீதா திவ்யமால்யானுலேபனா தாம் திருஷ்ட்வா தேவதேவஸ்ய பிரியாம் சர்வே திவௌகசः ऊचु प्राञ्जलयो देवी प्रसन्नं कुरुते प्रियम् त्रैलोक्यस्याभयं स्वामी यथा दद्यां तथा कुरु इत्युक्त्वा सहसा देवी तं प्रपद्य जनार्दनं प्रणिपत्य नमस्कृत्य सा प्रसीदेत्युवाच तम् तां दृष्ट्वा महिषीं स्वस्य प्रियां सर्वेश्वरो हरिः रक्षःशरीरजं घोरं सर्वं तत्याजवत्सलः अङ्गेनादाय तां देवीं समाश्लिष्य दयानिधिः। कृपासुधार्द्रदृष्ट्या वै निरैक्षत सुरान् हरिः। ततो जय जयेत्युच्चैः स्तुवतां नमतां तथा। तद्दया दृष्टिदृष्टानां सानन्दः सम्भ्रमो भवत्। ततो देवगणाः सर्वे हर्षनिर्भरमानसाः ऊचुः प्राञ्जलयो देवं नमस्कृत्वा नृकेसरीं। द्रष्टुमत्यद्भुतं तेजो न शक्ताः स्म जगत्पते। अत्युद्भुतमिदं रूपं बहुबाहुपदान्वितं जगत्त्रयसमाक्रान्तं तेजस्तीक्ष्णतरं तव। द्रष्टुं स्थातुं न शक्ताः स्म सर्व एव दिवौकसः। इत्यर्थितस्तैर्विबुधैः तेजस्तदपि भीषणम् उपसंहृत्य देवेशो बभूव सुखदर्शनः। शरत्कालेन्दुसङ्काशः पुण्डरीकनिभेक्षणः सुधामयसटापुञ्च विद्युत्कोटिनिभः शुभः। नानारत्नमयैर्दिव्यैः केयूरैः कटकान्वितैः बाहुभिः कल्पवृक्षस्य फलयुक्विटपैरिव चतुर्भिर्कोमलैर्दिव्यैः अन्वितः परमेश्वरः। जपाकुसुमसङ्काशैः शोभितः करपल्लवैः गृहीतशङ्खचक्राभ्याम् उद्बाहुभ्यां विराजितः। वरदाभयहस्ताभ्याम् इतराभ्यां नृकेसरी श्रीवत्सकौस्तुभोरस्को वनमाला विभूषितः। उद्यद्दिनकराभाभ्यां कुण्डलाभ्यां विराजितः हारनूपुरकेयूरभूषणाद्यैरलङ्कृतः। सव्याङ्गस्कश्रिया युक्तो राजते नरकेसरी। लक्ष्मीं नृसिंहं तं दृष्ट्वा देवताश्च महर्षयः आनन्दाश्रुजलैः सिक्ता हर्षनिर्भरचेतसः। आनन्दसिन्धुमग्नास्ते नमश्चक्रुर्निरन्तरम्। अर्चयामासुरात्मेशं दिव्यपुष्पानुलेपनैः रत्नकुम्भैः सुधापूर्णैः अभिषिच्य सनातनो। वस्त्रैराभरणैर्गन्धैः पुष्पैः धूपैः मनोरमैः दीपैर्निवेदनैर्दिव्यैः अर्चयित्वा नृकेसरीम्। तुष्टुवस्तुतिभिर्दिव्यै नमश्चक्रुर्मुहुर्मुहुः। ततः प्रसन्नो लक्ष्मीशः तेषामिष्टान् वरान् ददौ। इति श्रीपद्मपुराणे उत्तरखण्डे 38 अधिकशततमोऽध्याये श्रीलक्ष्मीनृसिंहदर्शनस्तोत्रं सम्पूर्णम् என்ற இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை பாராயணம் செய்துவிட்டு, முடியாவிட்டால் ஒரு முறை கேட்டுவிட்டு, நரசிம்மரிடம் உங்களுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், கடன்கள் அனைத்தையும் கூறிவிட்டு அந்த நிவேதனமாக வைத்த பானகத்தையோ பசும்பாலையோ நிவேதனம் செய்துவிட்டு தீபாராதனை காட்டிவிட்டு பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிய பூஜை. எளிய முறையிலேயே கூப்பிட்டால் கூப்பிட்ட கடவுளுக்கு ஓடோடி வருவான் நரசிம்ம பெருமான். கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்க அவன் வருவான் என்ற கருத்தோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.